ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்தித்ததை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார், சந்தேகமே இல்லை. யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தில் வாசிக்கும் போது, சகோதரரே கர்த்தர் வரும் வரை பொறுமையாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. எட்டாம் வசனத்தில் நீங்கள் நீடிய பொறுமையாயிருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள். அந்த வசனத்தின் கடைசி பகுதியிலே கர்த்தரின் வருகை சமீபமாயிருக்கிறது. பொறுமைக்கும் இயேசுவின் வருகைக்கும் அவ்வளவு தொடர்பு. அதே அதிகாரத்தினுடைய பின்பகுதியில் வாசிக்கும் போது யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கீங்களே, முடிவை நிதானித்திருக்கீங்களே. மனைவியின் தூசணம், யோபு பொறுமையா இருந்தார். பிள்ளைகளின் மரணம், யோபு பொறுமையா இருந்தார். சகோதரருடைய ப நண்பருடைய பரியாசம், யோபு பொறுமையா இருந்தார். முடிவு என்ன தெரியுமா? இரட்டிப்பான ஆசீர்வாதம். பாருங்க, பொறுமை இழந்ததுனால நட்பு இழந்திருக்கும், பொறுமை இழந்ததுனால எரிச்சல், பொறுமை இழந்ததுனால சண்டை, பொறுமை இழந்ததுனால பகை, பொறுமை இழந்ததுனால பிரிவினைகள், பொறுமை இழந்ததுனால அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு வர வேண்டிய நன்மைகளை இழந்திருக்கிறோம். பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையா இருந்தா வார்த்தை தாமதமா வரும், அவசரப்பட்டு பேச மாட்டோம். பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். அடிக்கடி கிளை ஊழியத்து போகிறதற்காக ஒரு ரயில்வே கிராஸ் தாண்டுவேன். டபுள் ட்ராக் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. முன்னால் ட்ரெயின் கிராஸ் ஆன உடனே அதை அப்படி சுற்றி கேட்டை தூக்கிடுவாங்க. மக்கள் பொறுமை இழந்துருவாங்க. நடுவில் கொண்டு வண்டியை விட்டுருவாங்க. டிராஃபிக் இதாயிரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது பீக் ஹவர்ஸில் ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு மஞ்சள் போர்டை பார்த்தேன். ஒரு நிமிடத்திற்கு பிற்பாடு தான் இந்த டிஜிட்டல் ஒர்க் ஆகும், சிக்னல் ஒர்க் ஆகும். பொறுத்து கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள், சிரமத்துக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு போர்டு எழுதி தொங்க போட்டிருந்தாங்க. எனக்கு அதை கவர்ந்தது அந்த பகுதி. ஒரு நிமிஷம் பொறுத்துக்கிடுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்கிறது கூட கவர்மெண்ட் ரெக்யூஸ் பண்ணுறாங்க. காரணம், மனுஷனுக்கு ஒரு நிமிஷம் கூட அவனால் பொறுக்க முடியல. ஒரு நிமிஷம். ஏன்னா அந்த ட்ரெயின் கிராஸ் ஆன பிற்பாடு ஒரு நிமிஷம் கழிச்சு தான் சிக்னல் ஒர்க் ஆகும். அதுக்கு பிற்பாடு தான் கீயை வெளியெடுத்து அதை ரொட்டேட் பண்ணி அந்த மேலே தூக்க முடியும் கேட்டை. அந்த ஒரு நிமிஷம் கூட மனுஷனுக்கு பொறுமை இல்லை. அரசாங்கம் அதுக்கு கூட மன்னிப்பு கேட்குது. உங்கள் வாழ்க்கையில் பொறுமைக்கு இடம் கொடுங்க. கணவன்கிட்ட பொறுமையாக பேசுங்க, பெற்றோர்கிட்ட பொறுமையாக பேசுங்க, வேலை செய்கிற இடத்துல பொறுமையாக பேசுங்க, எல்லாவற்றிலும் பொறுமையை கையாடுங்க. யோபை போல ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இயேசுவின் வருகையில் பங்கடைய அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அநேக விஷயத்தில் பொறுமை இழந்துட்டோம், விட்டுருங்க. அதனால இத்தனை வருஷங்களை வீணாக்கிட்டோம் தெரியுமா? பொறுத்து கொள்ளுங்க. பெருமையை பார்க்கலும் பொறுமை உள்ளவன் பாக்கியவான். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முடி பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக.
பொறுமை இழந்து அதனால் அநேக நன்மைகள் இழந்தது போதும் ஆண்டவரே. எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க யோபின் பொறுமையை. பிள்ளைகள் மரணம், மனைவியினுடைய தவறான வார்த்தைகள், அவரை நேசிக்கிற சகோதரர்களால் நண்பர்களால் வந்த அவமானமான பேச்சு, எல்லாத்திலையும் தூசிக்கலையப்பா. தேவனை மறுதலிக்க பொறுமையா இருந்தாரே, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாரே. ஆண்டவரே, இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பொறுமையை எங்களுக்கு தார், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless.